நீலகிரி மாவட்டத்தில் உள்ள நடுவட்டம் காவல் நிலையத்தில் வழக்கமான பணி நேரத்தின் போது ஒரு சிறுத்தை சாதாரணமாக காவல் நிலைய வளாகத்திற்குள் நுழைந்ததால் பணியில் இருந்த ஊழியர்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ளது. ஐ ஏ எஸ் அதிகாரி சுப்ரியா சாஹூ எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள இந்த வைரல் வீடியோவில் அந்த சிறுத்தை காவல் நிலையத்தின் பல்வேறு அறைகளை சுற்றி பார்த்து ஒவ்வொன்றையும் ஆய்வு செய்த பின் அமைதியாக வெளியேறுகிறது. வீடியோவின் ஆரம்பத்தில் சிறுத்தை கட்டிடத்தை ஆராய்வது பதிவாகியுள்ளது. அது அந்த சூழலால் எந்தவித பாதிப்பும் அடையவில்லை. சிறுத்தை ஒரு அறையை விட்டு வெளியேறிய சிறிது நேரத்திலேயே ஒரு போலீஸ்காரர் கதவுக்கு பின்னால் இருந்து எட்டி பார்த்து அந்த விலங்கு இன்னும் இருக்கிறதா என்று பார்க்கிறார். அமைதியாக இருக்க முயன்ற அந்த அதிகாரி சிறிது நேரம் வெளியே வந்து சிறுத்தை போய்விட்டதை உறுதி செய்துவிட்டு உள்ளே செல்கிறார். வெளிப்படையான பதற்றத்தில் அவர் கதவை பூட்ட முடியாமல் திணறுகிறார். பல முறை முயற்சி செய்த பின் இறுதியாக பூட்டுகிறார். தமிழக அரசின் சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாஹூ தனது பதிவில் அந்த அதிகாரியின் சமயோசித புத்தியை பாராட்டினார். நீலகிரி மாவட்டம் நடுவட்டம் காவல் நிலையத்தை ஒரு சிறுத்தை ஆய்வு செய்ய முடிவு செய்தது. பணியிலிருந்த போலீஸ்காரர் அமைதியாக கதவை மூடி வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்ததற்கு பாராட்டுக்கள். யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சிறுத்தை பாதுகாப்பாக வனத்திற்கு திரும்பியது என்று அவர் எழுதினார்.